பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தமாகா வேட்பாளர் வேணுகோபால் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் வாக்கு சேகரித்தார். ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த ஆலந்தூர் பகுதிகளில் அவர் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், செம்பரம்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகளாகியும் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்று கூறினார். ஸ்ரீபெரும்புதூரில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்றும் ரயில் போக்குவரத்து கொண்டுவரப்படும் என்றும் அவர் வாக்குறுதி அளித்தார்.
வாக்காளர் பெருமக்களே, தேசிய ஜனசத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆசை பெற்ற வேட்பாளர் அன்பு அண்ணன் ஜி.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ஐயா நரேந்திர மோடியினுடைய ஆதரவோடு மக்கள் தலைவர் மூப்பனார்.
வாக்காளர் பெருமக்களே, தேசிய ஜனசத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.